ஆணி, இது ஒரு திகில் கதை. இந்த பந்த் வந்து தனக்கு இப்படி கை கொடுக்கும் என்று தாஸ் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. மாமா தணிகாச்சலம் ஊரில் இல்லையாம். திருச்சிக்கு போனவர் சென்னை திரும்புவதற்கு வழியில்லாமல் சிக்கி கொண்டிருக்கிறாராம். அவர் வீட்டுக்கு பக்கத்தில் வசிக்கும் சிநேகிதன் நடராஜன் பேச்சோடு பேச்சாக சொல்லிவிட்டு போனான். அப்படியானா மனு தனியாக தான் இருப்பா. எத்தனை நாளாக காத்துக்கிட்டு இருக்கிற சந்தர்ப்பம். லாட்ஜ் அறையிலிருந்து உடனே புறப்பட்டான். விடக்கூடாது இந்த சந்தர்ப்பத்தை. மாமா என்கிட்ட பொய் சொல்லி ஏமாத்துனீங்களே, இன்னைக்கு பாருங்க. மாமாவின் வீட்டிற்குள் நுழையும் போது விசிலடிக்க வேண்டும் போல் அவன் மனதில் உற்சாகம் பொங்கிக் கொண்டிருந்தது. கச்சிதமாக திட்டம் வைத்திருந்தான். மனோவை எப்படியாவது சரிகட்டி வசப்படுத்திவிட வேண்டும். இச்சைக்கு இணங்கும்படி செய்துவிட வேண்டும். பிறகு மனோவே தன் அப்பாவிடம் சொல்லிவிடுவாள், வேறு எவரையும் திருமணம் செய்ய முடியாதென்று. வீட்டில் ஒரு வேலைக்கார கிழவி இருப்பாள், அவளை சமாளிக்க வேண்டும். அடிடே வாங்க என்று வரவேற்றாள் மனு. அவன் உள்ளே நுழைந்ததுமே, இப்பதான் நினைச்சேன். யார, என்னையா என்றான். கொள்ளை கொள்ளும் வசீகரத்துடன் அவள் புன்னகை செய்து, அப்பா திருச்சியில் மாட்டிக்கிட்டாரு தெரியும்ல என்றாள். அவன் சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு, வேலைக்காரி இல்லையா என்றான். அவ பொண்ணு சைதாப்பேட்டையில் உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்காளாம். அப்புறம் பஸ் கிடைக்காதுன்னு இன்னைக்கு காலையிலேயே 4:30 மணிக்கே எழுந்து போயிட்டா. மனு, என் மெஸ்ஸியில் இன்னைக்கு சாப்பாடு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் பிரமாதமாக சமையல் பண்ணி போடுறேன், கவலைப்படாதீங்க. நல்ல காலம், நேற்றே காய்கறியெல்லாம் வாங்கி வச்சிட்டேன். சாப்பாட்டுக்காகவா அவன் வந்திருக்கிறான்? வேண்டாம் மனு என்று அவன் தடுத்தும் அவள் கேட்கவில்லை. சமையல் அறையில் புகுந்தாள். புடவையை இடுப்பில் தூக்கி சொருகிக் கொண்டு அவன் எதிரே குறுக்கும் நெடுக்குமாய் அவன் போனபோது தாசின் மனம் படபடத்தது. கரிகாய்களை நறுக்கி கொடுக்கும் சாக்கில் அவள் கைகளை தொட்டபோதெல்லாம் உள்ளங்காலிலிருந்து உச்சாந்தலை வரை ஒரு பரவசமான வெறி அவனை ஆட்கொண்டது. டைனிங் மேஜையில் எதிரெதிரில் உட்கார்ந்து உணவருந்திய போது மேஜைக்கடியில் அவன் கால்கள் அவள் கால்களை தற்செயலாக இடித்தன. அந்த கணங்களில் மனோவின் முகம் சிவக்கும் சிவப்பு. தட்டுக்களை கழுவி வைத்துவிட்டு அவள், காட்சி விளையாடலாமா என்றாள். லாட்ஜில் இருப்பவனுக்கு வேறு என்ன வேலைன்னு நினச்ச? சீட்டு ஆடி ஆடி அலுத்து போச்சு எனக்கு என்றவன், ஏதாவது கேசட் இருக்கா, அதையாவது வீடியோவாக போட்டு பார்க்கலாமே என்றான். டிவி செட் அவளுடைய படுக்கை அறையில் இருப்பது அவனுக்கு தெரியும். சரி வாங்க, ஆனால் 5 நிமிஷத்துக்கெல்லாம் கொட்டாவி விட ஆரம்பிச்சிடுவீங்க, அது உத்தரவாதம் என்று சிரித்தபடி சொல்லி மாடிக்கு அவனை அழைத்துச் சென்றாள் மனு. அவளுடைய படுக்கையிலேயே உட்கார்ந்து கொண்டான். அவள் அவனுக்கு பக்கத்தில் அமர்ந்து டிவியின் ஒயர்களை எடுத்துவிட்டு வீடியோவின் ஒயர்களை பொருத்தினாள். தெருவெங்கும் ஓவென்ற சப்தம். பரிபூர்ணமான பந்த். எப்படி பேச்சை ஆரம்பிப்பதென்று தெரியாமல் உட்கார்ந்திருந்தான்.
படம் ஓட ஆரம்பித்தது. கீறல்கள் நிறைந்த பழைய கேசட். ஒரே மழை என்றாள் மனு. குடைப்பிடித்து கொண்டுதான் படம் பார்க்க வேண்டும். அவள் இன்னும் தாங்கிக் கொண்டுதான் உட்கார்ந்திருந்தான். என்னதாஸ் யோசனை? ஜோக் சொன்னா கூட சிரிக்க மாட்டேங்கிறீங்களே. ஆ, ஒன்றுமில்லை. அவன் திரையை நிமிர்ந்து பார்த்தான். பழைய படமானாலும் நெருக்கமான காதல் காட்சி. அவளுடைய கை அவனுக்கு வெகு பக்கத்தில் இருந்தது. அங்குலம் அங்குலமாக நகர்த்தி அந்த பவுன் விரல்களை மெல்ல தொட்டான். அவளுடைய உடம்புக்குள் ஒரு மின்னல் பாய்வதை அவனால் உணர முடிந்தது. கையை நகர்த்தி கொள்ளாமல் இருந்ததையும் கவனித்தான். படத்தில் காதலர்கள் நூல் நுழைய இடமில்லாமல் இறுக்கி கட்டி கொண்டு உட்கார்ந்திருந்தார்கள். அவன் அவள் மணிக்கட்டை பற்றினான். கெட்டியாக விண் விண் என்று தெரிக்கும் பரவசத்துடன். மனு அவனை மெல்ல ஏறிட்டு பார்த்தாள். அந்த பார்வையில் ஒரு தவிப்பு தெரிந்தது. அவளுடைய சிவந்த உதடுகள் துடித்தன. முத்து முத்தாக வியர்வை துளிகள் அவளுடைய தங்கத்தகடான நெற்றியில் பொடித்து மின்னின. அதற்கு மேல் அவனுக்கு தாங்கவில்லை. மனு என்று ஆவேசமாக கூறி அணைத்து கொண்டான். அவளும் வெறி பிடித்தவளாக அவனை தழுவ, இதழ்களும் இதழ்களும் கவ்வ பல நிமிடங்களுக்கு உலகமே மறந்து போய்விட்டது அவர்களுக்கு. அவன் எழுந்து உட்கார்ந்தான். மனு, நாம இப்படி பாதி வாக்கியத்தில் திடுக்கிட்டான். ஏன் அவள் முகம் இப்படி இருக்கிறது? மனு, மனு! அவளை உலுக்கினான். பேச்சு மூச்சில்லை. முகத்தில் தண்ணீர் அடிக்கலாம் என்று அல்மாரிக்கு ஓடினான். தட்டுக்கள் வரிசை வரிசையாக மருந்து புட்டிகள் இருந்தன. மருந்துகளை பற்றி அவனுக்கு கொஞ்சம் தெரியும். பார்த்தான். எல்லாம் இருதய நோயாளிகளுக்கான மருந்துகள். அவனுக்கு மூச்சே நின்று போனது. அப்படின்னா மாமா சொன்னது உண்மையா? 6 மாசத்துக்கு முன்னால் ஒரு நாள் மனோவை தனக்கு கல்யாணம் செய்து வைக்கும்படி அவரிடம் கேட்டபோது, 5 வருஷம் பொறுத்துக்க தாசு, அவளுக்கு இருதய நோய் இருக்கு, இப்போது கல்யாணம் செய்யக்கூடாதுன்னு டாக்டர்கள் ரொம்ப கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க என்று சொன்னாரே, அது நிஜம்தானா? தன் அந்தஸ்து எங்கே, இவனுடைய குமஸ்தா வாழ்க்கை எங்கே என்று பணக்கார திமிரில் பொய்ச்சாக்கு சொல்கிறார் என்று எண்ணினோமே, அது தப்பா? கட்டிலுக்கு திரும்ப ஓடி வந்து பார்த்தான். எதை கூடாதென்று டாக்டர் தடுத்தாரோ அதற்கு இடம் கொடுத்து விட்டதால் அவள் உயிர் பிரிந்திருந்தது. தாசுக்கு குப்பென்று வியர்த்து கொட்டியது. வந்த சுவடு தெரியாமல் திரும்பி விடுவதுதான் உடனடியாக அவன் செய்ய வேண்டிய காரியம். நோயாளியான அவளுக்கு திடீரென்று மரணம் நேர்ந்து விட்டதென்று நினைத்துக் கொள்வார்கள். அவளுடைய சீர்குலைந்த ஆடைகளை சரி செய்தான். அறைக்கு வெளியே வந்து கதவை சாத்தினான். படக்கென்ற சத்தம் கேட்டது. இழுத்து சாத்தினால் உள்பக்கம் தாளிட்டுக் கொள்ளக்கூடிய பூட்டு அமைப்பு அந்த கதவுக்கு இருந்தது. உட்புறம் பூட்டி கொண்டு விட்டது. ஒரு வினாடி கலங்கியவன் மறு வினாடி இதுவும் நல்லதுக்கு தான் என்று எண்ணிக்கொண்டான். உள்பக்கம் தாளிட்டு கொண்டு அவள் தூங்குகையில் உயிர் பிரிந்து விட்டது என்று நினைப்பார்கள். வாசலுக்கு அருகே 2 நிமிடம் மறைந்திருந்து ஆராய்ந்தான். தெரு வெறிச்சோடி கிடந்தது. எந்த நடமாட்டமும் இல்லை. அவனை கவனிப்பதற்கு எந்த ஈ காக்காயும் இல்லை. பந்துக்கு 2ஆம் முறையாக அவன் நன்றி சொல்லிக் கொண்டான். 2 தெரு திரும்பிய பிறகு ஒழுங்காக சுவாசமே வந்தது அவனுக்கு. அப்பாடா என்று மார்பை தொட்டுக்கொண்டவன் மறுபடியும் மூச்சு அடைத்தது. பையில் இருந்த பேனாவை காணோம். பேனாவை கை தொட்டவுடன் ஐயோ, அவனை காட்டிக் கொடுக்கக்கூடிய 1ஆம் நம்பர் தடயம். மனோவை எப்படி வசப்படுத்துவது என்று அவன் தயங்கி தயங்கி அந்த படுக்கை அறையில் யோசனை செய்து கொண்டிருந்த சமயம் படுக்கைக்கு பக்கத்தில் இருந்த குட்டி மேஜையில் சில வெற்று காகிதங்கள் இருக்க இவன் வழக்கம் போல பேனாவினால் கிறுக்கிக் கொண்டிருந்தானே. வெறும் கிறுக்கல் இல்லையே அது, ஆர் தாஸ் ஆர் தாஸ் என்று கையெழுத்துக்கு மேல் கையெழுத்தாக வரைந்து கொண்டிருந்தானே. அந்த காகிதம் அங்கேயே இருக்குமே. இவன் வந்து போனதுக்கு படுக்கை அறையில் இருந்ததற்கும் அசைக்க முடியாத ஆதாரமாக திரும்பி போய் அவைகளை எடுத்துக்கொண்டு வந்துவிட வேண்டும். ஆனால் கதவு உட்பக்கம் பூட்டிக் கொண்டு விட்டதே. அவ்வளவு மூச்சு திணறலுக்கும் நடுவே அவன் மூளை வேலை செய்தது. ஒரே ஒரு ஆணி, ஒரே ஒரு ஆணி, அது இருந்தால் போதும். ஓட்டைக்குள் நுழைந்து அந்த ஒரு சின்ன திருகல் திருகி எப்படியும் பூட்டை அவனால் திறந்துவிட முடியும். பூட்டு தாஸ் என்று கூட பல நண்பர்கள் அவனை கேலி செய்வதுண்டு. யாருக்கு எந்த சாவி கெட்டுப்போனாலும் இவனைத்தான் கூப்பிடுவார்கள். பூட்டுக்கு ஏற்ற சைஸில் ஆணியை செலுத்தி ஒரு சின்ன திருகு. மனோவின் அரைக்கதவை மனக்கண்ணால் அளவிட்டான். ஒரு 3 அங்குல ஆணி கிடைத்தால் போதும். பைத்தியம் பிடித்தவன் போல் கடைத்தெருவுக்கு ஓடினான். வரிசை வரிசையாக பூட்டுக்கள் தான் தொங்கிக் கொண்டிருந்தன. எந்த கடையும் திறக்கவில்லை. 2 முறை அவனுக்கு கை கொடுத்து அவன் வாழ்த்தையும் நன்றியையும் பெற்றுக்கொண்ட அதே பந்த் இப்போது காலை வாரிவிட்டது. ரோந்து வரும் போலீஸ் ஜீப் தான் அவன் கண்ணில் பட்டன. நடுங்கி மறைந்து கொண்டான். மணியை பார்த்தான். பிற்பகல் 3. 6 மணிக்கு பந்து முடியும். கடைகள் திறக்கும். யாராவது எங்காவது திறந்து வைத்திருக்க மாட்டார்களா? பிரதான சாலைகளில் இல்லாவிட்டால் சந்து பொந்துகளில் உள்ள கடைகள் அங்கேயும் அப்படித்தான். ஒன்றிரண்டு டீ கடைகள் தான் அரைக்கதவை திறந்து வைத்து வியாபாரம் செய்து கொண்டிருந்தார்கள். ஜெனரல் ஷாப்புகள் மூடியே கிடந்தன. ஒரு டீ கடையில் தலையை நீட்டி ஆணி இருக்குமாங்க என்று கேட்டபோது என்னது என்று கடைக்காரன் முறைத்தான். தாசுக்கே தன் கேள்வி அபத்தமாகப்பட்டது. மறுபடியும் தெரு தெருவாக திரிய ஆரம்பித்தான். கீழேயே ஏதாவது கிடைக்குமா என்று ஆராய்ந்தபடி வேகமாய் நடந்தான். வழக்கமாக குப்பை கூட தெருக்களில் இல்லை, சுத்தமாக இருந்தது. மனோவின் வீட்டுக்குள்ளேயே ஏதாவது ஆணி கிடைத்தாலும் கிடைக்கும் என்று தோன்றியது. கதவை ஒரு தரம் உலுக்கி பார்த்தான். அந்த வீட்டுக்குள் நுழைவது ஆபத்து என்ற அறிவு சொன்ன போதிலும் இனி அதுதான் வழி என்று தீர்மானித்து மாமாவின் வீட்டிற்கே விரைவாக திரும்பினான். யாரும் கவனித்து விடக்கூடாதென்று ஓரமாக ஓடிய போது காலில் சரால் என்று எதுவோ குத்தியது. தள்ளாடி தடுமாறினான். எதிர் வீட்டுக்காரர் அவனை பார்த்துவிட்டு, அடைடே என்னாச்சுப்பா என்று விரைந்து வந்தார். இன்னும் இரண்டொரு பேரும் வந்தார்கள். பிடித்து கொண்டார்கள். ஒன்றுமில்ல ஒன்றுமில்ல என்று அவன் திமிர முயன்றான். இது உங்க மாமா வீடுதானே, உள்ள வாங்க என்று ஒருவர் அவன் கையை பிடித்து இழுத்துச் செல்லாத குறையாக அழைத்துச் சென்றார். மனோ எங்கே? மனோ, உங்க அத்தான் வந்திருக்காரு பாரு என்று யாரோ குரல் கொடுத்தார்கள். இல்லை, நான் போறேன். தாஸ் எழுந்து கொள்ள முயன்றான். எவருமே விடவில்லை. படபடவென்ற சத்தத்துடன் ஒரு மோட்டார் பைக் வாசலில் வந்து நின்றது. என்ன கூட்டம் இங்கே என்று கேட்டுக்கொண்டே உள்ளே வந்தார் தணிகாச்சலம்.
தாசுக்கு தலை சுற்றியது. எதிர் வீட்டுக்காரர், என்ன சார் பந்தில் நீங்கள் வெளியூரில் மாட்டிக்கிட்டதா சொன்னாங்களே என்று விசாரித்தார். இன்னைக்கு விடிய காலையில் தான் செங்கல்பட்டுக்கு வந்தேன். அங்கே இருந்து மெட்ராஸ் வரத்தான் வழி கிடைக்கல. கடை தெருவில் அலைஞ்சிக்கிட்டு இருந்தப்போ ஒரு பழைய சிநேகிதரை பார்த்தேன். தன்னோட மோட்டார் பைக்கை கொடுத்தாரு என்று விளக்கியவர் தாஸை பார்த்தார். என்னப்பா தாஸ், என்னாச்சு? காலில் என்ன காயம்? ரத்தம் வருதே. பாவம், தெருவில் ஏதோ ஆணி குத்திருச்சு போல இருக்கு என்றார் ஒருவர். அதோ பிடுங்கி போட்டிருக்கேன் பாருங்க, எவ்வளோ பெரிய ஆணி, 3 அங்குலம் இருக்கும் என்றார் இன்னொருவர்.